இன்றைக்கு பலவீனத்தோடு நீங்கள் இருக்கலாம், சுகவீனத்தோடு இருக்கலாம். நீங்கள் தேவ பலத்தால் நிரப்பப்படும் போது எதையும் கடக்க முடியும், எதையும் தாண்ட முடியும். தேவ பலத்தினால் நீங்கள் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அந்த தேவ பலன் உங்களுக்கு கொடுக்கிறது. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பதிலே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். பிரியமானவர்களே, நம்முடைய பலத்தினாலே, நம்முடைய சக்தியினாலே, நம்முடைய திறமையினாலே, நம்முடைய ஞானத்தினாலே என்ன செய்ய முடியும் என்று யோசித்து பார்த்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. மூளையினாலே அறிவினாலே யோசித்து சில காரியங்களை பண்ணலாம். ஆனால் தேவ பலத்தால் பண்ணுகிறது மட்டும் நாம் நிலை நிற்கிறதாய் காணப்படும். ஆகவே இன்றைக்கு நமக்கு பலன் இருக்கிறது உண்மைதான். நமக்கு ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, புத்தி இருக்கிறது, உடன் இருக்கிற அநேகர் உண்டு, எல்லாம் உண்மைதான். ஆனால் எதுவும் நம்மோடு நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இவைகளின் மூலம் நாம் செய்கிற காரியத்திலே முடிவில் தோல்விதான் வரும், ஜெயத்தை காண முடியாது. ஜெயம் வேண்டுமேயானால், வெற்றி வேண்டுமேயானால் தேவ பலத்தை சார்ந்திருக்க வேண்டும். மனுஷ பலத்தை நம்பாதீங்க, தேவ பலத்தை சார்ந்து வாழுங்கள். தேவ பலத்தால் இடைகட்டப்படுவீர்களாக. God bless you.